வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருக்கு 1070ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. கிழக்கு பார்த்த சைட்லிங்க. வாசலுமே வந்துங்க கிழக்கு வசையாக பண்ணிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். மொத்தம் 2.25 சென்ட்டுங்க. 2 BHK வீடில் 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச் வந்துருங்க. இது வந்து கார் பார்க்கிங்க, தண்ணி தொட்டிங்க, போரோடு இருக்குது. அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு போட படினும் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸ் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இது ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. பட்டி பார்த்தும் பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க 8க்கு 10ங்கிற அளவில் அமைஞ்சிருக்குது. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க, வித் செல்ஃப் ஒர்க் கூடயே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க ஒர்க்கு வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க. 70 to 80% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் ஸ்கோர் பொறுத்துங்க. நேர் ஆப்போசிட் இருக்குது வந்துங்க. இது வந்துங்க மாஸ்டர் பெட்ரூமு 8க்கு 16ங்கிற சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். 100% வந்துங்க வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்துங்க ஒரு 1 கிலோமீட்டர்லேயும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் வந்துங்க 3க்கு 8ங்கிற சைஸில் இருக்குது. இந்த பெட்ரூமுங்க 8க்கு 10ங்கிற அளவில் நல்ல பெரிய சைஸ் பெட்ரூமாகவே இருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்குற விலைங்க 35 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. தாராளமாக வந்துங்க ரேட்டு குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. இது வந்துங்க அவுட்டர் பாத்ரூமுங்க இந்தியன் டைப்பில் 4க்கு 6ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.